உயிரே உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில்லை.
நேத்து நடந்த கூத்து தெரியுமா உனக்கு? எந்த குத்த சொல்ற? அந்த முனியப்ப மூக்காய சைக்கிளை வச்சு கூட்டிட்டு போனானே, அவன் தியேட்டருக்கு தான் போனானப்பா, வேற எங்கேயும் போகலையா. அதுக்குள்ள நம்ம ஊரு மக்கள் அங்க போயிட்டான் அங்க போயிட்டான் ரூம் போட்டுட்டான்ட்டாங்க. அவன் அவளை அழைச்சிக்கிட்டு தியேட்டரு தான் போயிருக்கிறான். அது நம்ம ஊர் குத்துடி, நம்ம ஊர் குத்து தான் எப்பயும் நடக்குதே. பின்ன பின்ன எந்த குத்த சொல்ற நீ? அந்த குத்த ஏன் கேக்குற? அந்த மெட்ராஸ்காரன் இருக்கான் பாரு. யாரு? மேலதர் முத்தம்மாவோட பேரன் கோமதி பையன்டி, மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறாளே அவளா? அவன் நேத்து கனகா வீட்டுக்கு வந்திருந்தானே, நீ பாக்கல? நான் பாக்கலையே. நேத்தெல்லாம் என் கண்ணெல்லாம் ஒரே வலி, எந்த கபடி கண்ணு வச்சதுன்னே தெரியல. இந்த கண்ணு ரெண்டும் வலியோ வலி. எவ்வளவு என்னையும் என் உடம்பையும் பார்த்து கண்ணு வச்சுட்டாலுவோ ஒரே கண்ணு வலி, கண்ணை திறக்க கூட முடியல. நான் விட்டு விட்டு வெளியிலே வரலையே. இன்னைக்குதான் இந்த குடத்தை தூக்கிட்டு வந்தேன். அது என் மருமக ரெண்டு மொத்து மொத்துனா என்ன பண்றது, மொத்தம் வாங்கிட்டு சோறு தின்னணுமே, அதனால வந்தேன். அட ஓ விட்டு கதையை விட்டு, நான் சொல்ல வந்ததே மறந்துடுவேன். சொல்லு சொல்லு, புது கதையை சொல்லு. கனகா வீட்டுக்கு வந்தான், அவ பொண்ணு இருக்கிறா பாரு. நானும் என்னடா அது கார் வந்து நம்ம வீட்டு வாசல் நிக்குதேன்னு வந்து பாக்குறேன். நான் கூட என் வீட்டுக்கு தான் விருந்தாடி வந்துட்டாங்களோ, ஐயோ பால் பாக்கெட் வேற வாங்கமேன்னு எட்டி பார்த்தேன். பார்த்தா காரை நிப்பாட்டிட்டு அவன் உள்ள போறான். பாத்தியா கதைய? உள்ள போய் என்ன பண்ணானோ ஏது பண்ணானோ தெரியல. நான் அதெல்லாம் எட்டி பார்க்க கூடாது பாரு. எனக்கு தான் இந்த எட்டி பாக்குறது ஒட்டி கேட்கிற பழக்கம்லாம் கிடையாது. அதனால நான் என் வீட்டு வாசலே நின்னேன். ஒரு 20-22 நிமிஷம் இருக்கும். பார்த்தா அந்த நெட்ட சரிக்கை இழுத்துக்கிட்டு இந்த மெட்ராஸ்காரன் வர்றான். எப்படி வர்றான்னு கேக்குற? சொல்லு. அவளை அப்படியே கட்டி பிடிச்ச மாதிரி வர்றான். எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா பாத்துக்கோ. வாழ்ந்து முடிஞ்ச எனக்கே எப்படி இருக்குதே, இவ அம்மா வேற என்ன சொல்லணும்? எதுவும் சொல்லலையா அவ? அவ பின்னாடியே வர்றா. இவன் அப்படியே கட்டி பிடிச்ச மாதிரி வர்றான். அப்படியே போர்வைய பொத்தி விட்டு பொத்து அப்ப கொண்ட காரில் உட்கார வச்சான் பாரு. ஐயோ, இந்த கூத்த பார்த்த உடனே எனக்கு பிபி எகிரிடுச்சு. என் நெஞ்செல்லாம் படபடபடான்னு ஆயிடுச்சு. அப்புறம் அப்புறம் என்ன பண்ண? அப்புறம் வீட்டுக்குள்ள போய் ரெண்டு மாத்திரையை போட்டுட்டு உக்காந்தேன். இப்படி ஒரு கூத்து அந்த ஊருக்குள்ளார நடக்கும்? இந்த கூத்த நான் என் வயசுக்கு எந்த ஊர்லயும் பார்த்தது இல்லப்பா. அப்படி ஒரு கூத்து. அப்புறம் என்னாச்சு? எதுவும் பேசாத, வர வரா. பெரியம்மா தண்ணி எப்பயில இருந்து வருது? இப்பதான் வருதோ? தண்ணியா? தண்ணி இப்பதான் வருது, அது மெல்லிசா வருது. ரெண்டு குடம் வேற பிடிக்கணும். சரி பெரியம்மா, நீங்க பிடிச்சிடுங்க. நீங்க பிடிச்சோன்னே நான் பிடிக்கிறேன். அட ஏன் பெரியம்மா, அவ பிடிச்சிட்டு போகட்டும், அவளுக்கு வேலை இருக்கும்ல. கனகா என்ன எத்தனை நாளைக்கு தண்ணி பிடிக்க போறா? இன்னும் கொஞ்ச நாள் தானே, ஒரு மாசமோ ரெண்டு மாசமோ. அதுக்கப்புறம் பெரிய வீட்டுல சம்மந்தம் பேசிட்டா இந்த பக்கமெல்லாம் வருவாளா?
அதுக்கப்புறம் நம்ம பார்த்தா கூட பேச மாட்டா. கார்லயே போவா, கார்லயே வருவா. இப்ப வாங்கி கொஞ்ச நேரம் நிக்க போறா, நிக்கட்டும் நம்ம கூட. அதுக்குள்ள அவளை குடத்தை நிரப்பி அனுப்ப பாக்குறியா? அதுக்கு இல்லடி, கனகாவுக்கு வேலையெல்லாம் இருக்கும். பொண்ணு வந்திருக்கிறாள் ஊர்ல இருந்து. மாப்பிள்ளையும் இல்ல, மாப்பிள்ளை ஆக போறவரும் அப்பப்ப வருவாரு. திடீர்னு சொல்லிட்டு வருவாரு, சொல்லாமலும் வருவாரு. வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும், அதாவது பலகாரம் எல்லாம் சுட்டு வைக்கணும்ல, எவ்வளவு வேலை இருக்கும். நீயும் நானும் வாழ்ந்து முடிஞ்சவங்க, நமக்கு என்ன இந்த பைப்பே கதி மரமே கதின்னு கிடக்க வேண்டியதுதான். நம்மள மாதிரியாவ? கனகாவுக்கு தலையெழுத்து நல்லா இருக்குது. அவன் புருஷன் மூலமா அவளுக்கு சொத்து வரலனாலும் பொண்ணு மூலமா நல்லா வரப்போகுது. காரு வசதி பங்களான அவளாவது நிம்மதியா இருக்கட்டும். நம்ம பொழப்பதான் இப்படி புள்ளைய பத்துட்டு மருமகள்கிட்ட மொத்து பத்துக்கிட்டு கிடக்குறோம். அவளுக்கு என்ன, அவ பொண்ணை பெற்றிருக்கிறா. அவ பொண்ணு அவ்வளோ திறமையானவ. அவளுக்கு நல்ல புளிய கொம்பு தானே கிடைச்சிருக்குது. கனகா, சொல்றேன்னு தப்பா நினைக்காதே. சீக்கிரமா அது உனக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிரு. ஏன் சொல்றேன்னு கேட்டுக்கோ. பையன் வேற நல்லா இருக்கிறான், வசதி வாய்ப்புமா இருக்குது. வசதிக்காரவங்க எப்பயுமே நம்மளையெல்லாம் நெருங்க மாட்டாங்க. நெருங்கினாலும் அவங்க தூரத்துலதான் அவங்க இருப்பாங்களே தவிர நம்ம வழிக்கு வர மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன்னு உனக்கு புரிஞ்சிருக்கும். ஆமாண்டி கனகா, சட்டு புட்டுன்னு கல்யாண தேதியை குறிச்சு விட்டுரு. இப்படியே அந்த பையன் வந்து போயிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? நல்லாவா இருக்கும்? நாலு பேரும் நாலு விதமா பேச மாட்டாங்க. நாங்க எதுவும் பேசல, நாட்டு நடப்பு அப்படி. அத சொல்றேன். ஊர் வாயம் மூடனாலும் உள வாயம் மூட முடியாது. உடனே கல்யாணத்தை முடிச்சு விட்டுரு. அவ கழுத்துல முதல்ல தாலி ஏறட்டும், அதுக்கப்புறம் வீடு வருதா நமக்கு கார் வருதான்னு பாப்போம். ஏண்டி இந்த வாலி நம்பிடுச்சுடி, தண்ணியை பிடிச்சு போடி. இல்ல வந்து பிடிச்சுக்கிறேன், அடுப்புல சோத்து வச்சுட்டு வந்துட்டேன், உல கொதிச்சுக்கிட்டு இருக்குது.
அம்மா தண்ணி தூக்கு போயிருந்தியா? அம்மா நான் எந்த புடவை கட்டிக்க? இந்த கிரீன் கலர் கட்டிக்கவா இல்ல ரெட் கலர் கட்டிக்கவா? அம்மா உன்னதான் கேக்குறேன், கிரீன் கலர் கட்டிக்கவா ரெட் கலர் கட்டிக்கவா?
என்னம்மா?
கல்யாணத்துக்கு எந்த சாரி கட்டிட்டு வர? ரெட் கலர் கட்டிக்கவா இந்த கிரீன் கலர் கட்டிக்கவா?
கிரீன் கலர் கட்டிட்டு வாமா.
கிரீனா? கிரீன் எனக்கு பிடிக்கல.
அம்மா அந்த பச்சை கலரே கட்டிருக்கலாம்ல.
எனக்கு கிரீன் பிடிக்கலமா, எனக்கு ரெட் கலர் தான் நல்லா இருக்கும்.
அது இல்லம்மா, நீ கட்டிட்டு வந்து நிக்கும் போது நாங்க தானே பாக்குறோம், எங்களுக்கு தானே உனக்கு எது நல்லா இருக்குன்னு தெரியும். அதான் சொன்னேன். அன்னைக்கு நீ பச்சை கலர் கட்டியிருந்த, அது நல்லா இருந்துச்சு உனக்கு ரொம்ப, அதான் சொன்னேன்.
நான் கண்ணாடி முன்னாடி பார்த்துட்டு தான் வரேன். நீ தான் கண்ணாடியா என்ன? நீ தான் பார்த்து சொல்லுவியா என்ன? இந்த கலர் நல்லா தான் இருக்கு.
ஆனாடா மாப்பிள, நீ இந்த ஊருக்கு வந்தாலும் வந்த பட்டிக்காட்டு பரமசுந்தர மாதிரியே மாறிட்ட. ஆமாண்டா, எப்ப பார்த்தாலும் இந்த வேஸ்ட் சட்டையிலே சுத்துறியே. சென்னையில இருந்தா எப்படி இருப்ப? ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டு ஜிம்முக்கு போயிட்டு டவுசருக்குள்ள கைய விட்டுட்டு.
வேட்டியை மடிச்சு கட்டுற அளவுக்கு விவரமாயிட்டு இருக்கிறடா நீ. அதெல்லாம் வந்துரும்டா. என்னதான் மெட்ராஸா இருந்தாலும் என் பொண்டாட்டி இந்த ஊரு தானடா. என் பொண்டாட்டிக்காகவும் கொஞ்சம் நான் மாறணும்ல, அதான் வேட்டி கட்டெல்லாம் பழகிட்டேன். எப்படி இருக்கு மச்சான்? உனக்கு என்னடா, பொண்ணு மட்டும் தான் ரெடி ஆகுறது பாக்கி. பொண்ணு ரெடி ஆயிடுச்சுன்னா தாலியை கொடுத்து கட்ட வச்சிட வேண்டியதான். இன்னைக்கு கல்யாணம் என்னமோ உங்களுக்கு மாதிரியே இருக்குதுடா எனக்கு. ராம், என்னடா சுமார் ஃபிகர் சூப்பர் ஃபிகர் எல்லாம் நிக்குது, உன் ஆளை காணுமே. வருவாடா, வரேன்னு தான் சொன்னான். இந்த கல்யாணத்துக்கு தான் வரேன்னு சொன்னாளா? வாயை மூடுடா, வரேன்னு தான் சொன்னான். வந்துட்டு இருப்பா. என்னமோ நான் நினைக்கிறேன் நம்ம தான் கல்யாணத்துக்கு மாத்தி வந்துட்டோம்னு. ஆமாண்டா, பாரு அங்க உள்ளவங்க யாருமே நம்மள பார்க்க மாட்டேங்கிறாங்க. டேய், நம்மளுக்கு எப்படி உங்களை எல்லாம் தெரியும்? அவங்களுக்கும் நம்மள தெரியாதுல்ல. தெரியாதா? அப்ப உங்க சொந்தக்காரவங்க தானே? ஏன் சொந்தக்காரவங்க எல்லாம் எனக்கு தெரியாதுடா. நான் அதிகமா வரமாட்டேன், எப்பயாவது தானே வர்றேன். இல்ல மச்சான், ஏன் கேக்குறேன்னா ஒரு பொண்ணு ரொம்ப நேரமா குறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்குது. உன் சொந்தக்கார பொண்ணா இருந்தா முடிச்சிடலாம் பாரு. முடிச்சிடலாமா? இல்லடா, போன் நம்பர் வாங்கி பேசி கீசி முடிக்கலான்னு சொன்னேன். நீ உத வாங்காம இங்க இருந்து கிளம்ப மாட்டேன்னு நினைக்கிறேன். பொள்ளாச்சியில உனக்கு பொழந்து எடுக்க போறாங்க. இப்படியே ஏதாவது பண்ணிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, உனக்கு டெத்து கன்ஃபார்ம். இங்க உள்ளவங்க எல்லாம் ஊர் நாட்டானுங்க, அடி உடைச்சு எடுத்துருவானுங்க.
அக்கா நல்லா இருக்கீங்களா? வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நாங்களா? நாங்க எப்படி நல்லா இருக்கிறது? ஊர்ல நிறைய பேர் சந்தோஷமா இருக்கிறாங்க, தான் நினைச்சதை நடத்தணும்னு. நாங்க எப்படி நல்லா இருக்க முடியும்? நாம சந்தோஷம் தான் நம்ம கையில இல்லையே, அடுத்தவங்கள அதை புடுங்கி வச்சிருக்காங்க. என்ன சீக்கிரமா வந்துட்டீங்க போல அம்மாவும் பொண்ணும். எப்படிதான் போற இடமெல்லாம் பொண்ணை கூப்பிட்டுட்டு போறியோ நீ? ஏன் வீட்டு பொண்ணாலும் கூப்பிட்டா கூட வரமாட்டா, கூப்பிட்டா கூட வராதுங்க. வேலை இருக்குது படிக்கணும்னு சும்மாவது சொல்லுங்க. ஏன்னா அதுல கல்யாணத்துக்கு போறதெல்லாம் வெக்கம். நாலு ஆம்பளைங்க இருப்பாங்க, பாப்பாங்க, நம்மளுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சேன்னு எதுவும் வராதுங்க. எங்க குடும்பம் அப்படி. அது எப்படிதான் நீ போற இடமெல்லாம் பொண்ணை அழைச்சிக்கிட்டு கிளம்பிடுறியோ தெரியல. இப்ப நிறைய பேர் அப்படிதான், எங்க போனாலும் வயசு பொண்ணை அழைச்சிட்டு போயிடுறது. புரோக்கர் காசு மிச்சமாகும் பாரு. மாப்பிள்ளை தேட வேண்டியதுல மாப்பிள்ளையே நேரா வந்து பொண்ணு கேட்டுருவான். புரோக்கருக்கு வேலை இல்லாம வைக்கலாம் பாரு. நிறைய பேர் இப்படிதான் அலையிறாளுவோ, பொண்ணுங்க ஐயுமா. பொண்ணு ஏதாவது பண்ணா கூட யாவனும் தட்டி கேட்க மாட்டேங்கிறா. இடம் எப்படி இருக்குன்னு பாக்குறாளுவே தவிர எதுக்கு இப்படி பண்ணான்னு யாவனும் கேட்கறது இல்ல. தட்டி கேட்டாதானே அவ வீட்டுல அடங்கி உட்காருவா. தட்டி கொடுத்து வளர்த்து விடுறாளுவோ. என்ன ஜனனி? அத்தை. என்ன பூ போதுமா தலைக்கு? கட்டும் போதே எடுத்து வச்சுட்டியா? நீ எடுத்து வச்சதுனாலே என்னமோ அந்த கல்யாணத்துல பூவே கிடைக்கல. கல்யாணத்தன்னைக்கு பூவை காணுமேன்னு தேடிட்டு இருக்காங்க. பூ கட்டுறவளே இவ்வளவு நீளமா தலைக்கு வச்சுக்கிட்டா நாங்களா எங்க போறது? காசு கொடுத்து வாங்குறவங்களுக்கு என்னமோ பூ கிடைக்காதுதான். என்ன பார்க்க வேண்டியவங்களா பார்த்தாச்சா? பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சா? உங்களுக்கு தான் எவ்வளவு பேசினாலும் பத்தாதே. இந்த காலத்து பிள்ளையோ எதை கத்து வச்சிருக்காளோ இல்லையோ, கை தொழிலா மேக்கப் பண்ணவும் ஆளை மயக்கவும் கத்து வச்சிருக்காளுவோ.
வைக்கிற திணற வைக்கிறியே, நீ மெதுவா வைக்க வைக்கிற வேர்க்க வைக்கிறியே, நீ என்னத்தான் வத்த வைக்க.
ஏய், யார்டி அந்த ஆணழகன்?
எந்த ஆணழகன்?
அதுதான் ஒரு அழகன் உன் பக்கத்துல நின்னுட்டு நின்னுட்டு இருந்தானே. எல்லாத்தையும் நான் இங்க இருந்து பாத்துக்கிட்டு தான் இருந்தேன். யார் அந்த ஆணழகன்?
பாத்துக்கிட்டு இருந்தியா? பாத்துக்கிட்டு இருந்தேன்னா வந்து பேசிருக்கனால அவன்கிட்ட.
ரொம்ப பர்சனலா பேசுவீங்க, பேசி முடிக்கட்டும்னு வெயிட் பண்ண. யார் அவன்? எப்படி உனக்கு தெரியும்?
அவனா? எருமை எருமை. ஆள் பத்தலன்னா அட்மின் அந்த பொம்மையை கொண்டாந்து நிக்க வச்சிருக்காங்க. ஆணழகனா அவன்கிட்ட நான் பேசிட்டு இருந்தானா.
பொம்மையா?
பின்ன கல்யாணத்துக்கு ஆள் வேண்டாமா? அதான் அங்கங்க பொம்மையை நிக்க வச்சிருக்காங்க. ஆம்பளைங்கிட்டையும் பேசல, ஆளுகிட்டையும் பேசல. அந்த பொறுக்கி வித்தையெல்லாம் உனக்கு தானே தெரியும். எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல.
இல்ல, அங்க பேச்சு சத்தம் கேட்டுச்சு, அதான் நீதான் பேசிட்டு இருக்கியோன்னு நினைச்சேன்.
குழந்தைய கத்திக்கிட்டு ஓட்டாங்கடா. நான் நீ வருவியான்னு நான் பாத்துக்கிட்டு தான் இங்க நின்னேன்.
ஓ, என்னதான் பாத்துக்கிட்டு இருந்தியா? திரும்பி நின்ன மாதிரி இருந்துச்சா, அதான் அவன்கிட்ட பேசிட்டு இருக்கியோன்னு நினைச்சேன்.
மறுபடியும் அவன் அவன் கதடா, அது பொம்மை. சரி, நீ என்ன பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருந்தேல, அதை நான் பார்த்தேன். அது யார் அது?
யாரு?
அந்த ரோஸ் கலர் புடவை கட்டின ஆண்டி.
ஆண்டியா? ஆண்டி கிட்ட பேசலையே, ஆண்டியோட பொண்ணுகிட்ட தான் நம்பர் வாங்கிட்டு இருந்தேன். அது மஞ்சள் கலர்ல துப்பட்டா போட்டுருந்துச்சு, சுடிதார் கூட பச்சை கலர்ல தானே இருந்தது. ரோஸ் கலர் எதுவும் பேசலையே.
அக்கா மக அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே கடலுக்கு ரெடி சொல்லி பாசம் முத்தம் தந்தாலே.
ஏய், என்னடி ரொம்ப நேரமா உன்னை பாத்துட்டு இருக்கிறேன், திரும்பவே மாட்டாங்க. ஏய் முட்டகனி,
ராம், ஒன்றும் இல்லடா, சொல்லு.
என்ன அங்கேயே பாத்துட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
ஒன்றும் இல்லை.
ஏன் பூ வைக்கலையா? ஜடையெல்லாம் பின்னிருக்கா, எப்பயும் பூ வச்சிருப்பியே, ஏன் பூ வைக்கல?
ம், வைக்கல.
ஏன் வைக்கல? உங்க அம்மா வச்சு விடலையா?
பூ இல்லை வீட்டில்.
ஜானு இந்தா.
ம்.
இந்தா வச்சுக்கோ.
இல்லை.
வச்சுக்கோ. ஏன் ஒரு மாதிரி இருக்க? அங்க பாரு, அவங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க பாரு. அடுத்தது நமக்கு தான் மேரேஜ். நம்மளும் பொள்ளாச்சிலே பண்ணிக்கலாம்டி. இங்க சம்திங் டிஃப்ரெண்டா இருக்குது இல்ல, நேச்சரோட நேச்சரா நல்லா இருக்கு இந்த மேரேஜ்.
உங்கள் சொந்தமெல்லாம் வந்திருக்காங்கல்ல, அதான் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க போல.
எவ்வளோ குழந்தைங்க வந்திருக்காங்க பாத்தியா? பெரியவங்க, பெரியம்மா, பெரியப்பா, மாமா, தூரத்து சொந்தம் எல்லாருமே இந்த மாதிரி நேரத்துல தான் மீட் பண்ணுவாங்க. உங்களையெல்லாம் பார்க்கும்போதே பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அந்த கல்யாண கலை சந்தோஷம் எல்லாம் வந்துரும்ல. அந்த சந்தோஷமான கலை அவங்க மேக்கப் போடுறதுனாலயோ இல்ல மனையை அலங்கரிக்கிறதுனாலயோ கிடைக்காது. எல்லா சொந்தமும் இருக்காங்கல்ல, அன்பானவங்க எல்லாம் அவங்கள சுத்தி இருக்கும்போது அது தனியா இருக்கும் சந்தோஷம்.
கல்யாணத்துக்கு எல்லாரும் வருவாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. சில பேர் வருவாங்க, சில பேர் தூரமா இருந்தா வரக்கூட மாட்டாங்க. அதுக்காக அவங்க மூஞ்சில சந்தோஷம் இல்லாம போயிடுமா என்ன? யார் வராங்களோ அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணும், வராதவங்கள எதிர்பார்க்க கூடாது. அந்த பையனை பாரு, எவ்வளவு கேரா அந்த பொண்ணை பாத்துக்கிறான்னு, எவ்வளவு அஃபெக்ஷனா போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறாங்க பாரு. அவங்க மனசுல ரொம்ப லவ் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அந்த அக்கா லவ் மேரேஜ் தான். ஆனா அந்த அக்கா அவங்க முறை பையனை தான் கல்யாணம் பண்ணிருக்காங்க. எல்லார் சம்மதத்தோடையும் எல்லா வித சந்தோஷத்தோடையும்.
ஜானு, நீ அடுத்தவங்க சந்தோஷத்தை பத்தி யோசிக்கிற, நான் உன்னோட சந்தோஷத்தை நினைக்கிறேன். உனக்கான சந்தோஷத்தை நான் எப்படி கொடுக்க போறேன்னு எனக்கு புரியல. நாம கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருக்கலாங்கிற, நீ நம்ம குடும்பத்தோட கல்யாணம் பண்ணா சந்தோஷமா இருக்கலாங்கிற, இந்த ரெண்டு சந்தோஷத்துக்குமே நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. இதுதான் நடக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது, இது நடக்க கூடாதுன்னு நம்ம முடிவெடுக்கவும் முடியாது. எது நடக்குதோ அதை அப்படியே ஏத்துக்கணும். அதுதான் எப்பயுமே காதலுக்கு பலத்தை கொடுக்கும், நம்ம உறவுக்கும் தான்.
உறவுகள்லாம் சேரும்போது தானே நமக்குன்னு ஒரு உறவு உருவாக்க முடியும்.
உறவுகளால மட்டும்தான் நம்ம உலகத்தை உருவாக்க முடியும்னு நினைக்கிறியா?
கல்யாணம் ஒரு வாட்டி தான், நம்ம பிறந்ததும் ஒரு வாட்டி தான், நம்மளுக்கு இறப்பும் ஒரு வாட்டி தான். அந்த கல்யாணத்தை நமக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு பிடிச்ச மாதிரி, நான் எவ்வளோ கல்யாணத்துக்கு போயிருப்பேன். அந்த எல்லா கல்யாணத்துலயும் நான் நிறைய அப்சர்வ் பண்ணுவேன் தெரியுமா? சின்ன சின்ன விஷயங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். தூரத்து சொந்தம், ரொம்ப நாள் பார்க்காதவங்கெல்லாம் எல்லாரும் நைட்டே வந்துருவாங்க. நைட்டே மண்டபத்துல தங்குவாங்க. நைட்டோட நைட்டா எல்லாரும் பேசிட்டு இருப்பாங்க. பேசும்போது 12 மணி 1 மணி தூக்கமே வராது. சின்ன பசங்கெல்லாம் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே இருப்பாங்க. ரொம்ப சத்தம் போட்டுட்டே இருப்பாங்க. யாருமே தூங்க மாட்டாங்க. காலையில 4 மணிக்கிட்ட தூங்குவோம். திடீர்னு பார்த்தா பெருசுங்கெல்லாம் வந்து எந்திரிங்கடி எந்திரிங்கடி அப்படின்னு எல்லாரும் எழுப்பி குளிக்க சொல்லுவாங்க, ரெடியாக சொல்லுவாங்க. தூங்கவே மாட்டாங்க யாரும். ஆனாலும் அவங்க மனசெல்லாம் சந்தோஷமா இருக்கிறதுனாலயோ என்னமோ தூங்கலைங்கிற களைப்பே அவங்களுக்கு இருக்காது தெரியுமா? அவங்க மூஞ்சில கூட நீ பார்க்க முடியாது, ரொம்ப பிரகாசமா இருப்பாங்க. உறவுகள்லாம் சேர்ந்ததுனால அந்த சந்தோஷம் வரும். அதே சந்தோஷத்தோட அந்த கல்யாண நாள் எவ்வளோ சிறப்பா போகும் தெரியுமா? எவ்வளோ ஹாப்பியா இருக்கும் தெரியுமா? நான் இந்த விஷயங்கள் எல்லாமே அட்மையர் பண்ணுவேன் எல்லா கல்யாணத்துலயும்.
என் கல்யாணத்துக்கும் நான் நிறைய ட்ரீம் வச்சிருக்கேன்.
மச்சான் வெத்தலை பாக்கோட வந்து வாசலில் நிக்கட்டா, இனி ஒத்தி போட்டா ஒத்துக்காது பஞ்சு மிட்டாய் மனசு.
அடி ஒத்தையில் தூங்காது, பஞ்சும் மெத்தையில் தூங்காது, அந்த ஞாயிறு கடை சாயா வீட ஏறிக்கிச்சு சூடு.
பார்த்து தான் ரசிச்சேனே, பார்வையில் அணைச்சேனே, உங்கூட தாட என்னாலும் இருப்பேனே. ஓ தோழனா வருவேனே, தோள்களை தருவேனே, உன்னோட.
கூட்டத்தை பத்தியா? ஃபுல் கூட்டமும் கீழே தர ஆளுங்க தான். மேல தர ஆளுங்க முன்ன வராங்களோ இல்லையோ, இதுங்க வந்துடுதுங்க. எப்படிதான் இப்படி ஒரு படை எடுத்து வரதுக்குள்ளோ தெரியல. குடும்பத்துக்கு 2 பேரும் கணக்கு கிடையாது, குடும்பத்தோட வந்துடுறது.
எங்க மேல உள்ளவங்களே கீழே இறங்குறதுக்கு அவ்வளவு விருப்பப்படுறாங்க, அவ்வளவு ஆர்வமா இருக்கிறாங்க. அப்ப கீழே உள்ளதுக்கெல்லாம் மேல ஏறதுக்கு எப்படி இருக்குங்க? பறந்து வந்துடாதுங்க. அதான் படை எடுத்து வந்துருச்சுங்க எல்லாம். ஆனா இந்த காலத்து பிள்ளைங்க எப்படியோங்க, என் பிள்ளை ராம மட்டும் எந்த குறையும் சொல்ல முடியாது. அவன் என் பிள்ளையாச்சே, எந்த இடத்துல நிக்கணும் எந்த இடத்துல நடக்கணும்னு எதையும் யோசிக்காம பண்ண மாட்டான். எதர்ச்சையா எதையுமே செய்ய மாட்டான். அப்படி ஒரு பிள்ளை என் பிள்ளை. எப்பப்பப்பா இந்த காலத்து பிள்ளை எவ்வளவு இருக்குது போலே, போறதுக்கு இடமும் தெரிய மாட்டேங்குது, போனதுக்கு அப்புறம் திரும்பி வர்றதுக்கு வழியும் தெரிய மாட்டேங்குது. ஆனா என் பிள்ளை யார்கிட்ட பேசணும்னு முத கூட யோசிச்சு பேசுவாங்க.
அப்படியா?
ஆமாங்க, கல்யாணத்துக்கு வந்தவங்க 2 பேரும் கேக்குறாங்க, நாட்டாம பசங்க 2 பேரும் கேக்குறாங்க, அந்த பையன் யாரு, நான் ஊர்ல பார்த்ததே இல்லையே, இவ்வளவு டீசெண்டா அழகா இருக்கிறானேன்னு. பார்த்த படிச்ச பையன் நாட்டம் இருக்கிறான், வரங்கிற ஏதாவது பாக்குறீங்களான்னு. ராம், உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
கேக்குது சித்தி, சொல்லுங்க. எதுக்கு வர சொன்னீங்க?
என்னடா ஒரு சித்திய பத்தி இப்படி கேக்குற? எதுக்கு வர சொல்லுவேன்? உன்னை பேசலாம் தான் வர சொன்னேன். சாப்பிட்டியா?
பேசலான்னு வர சொல்லிட்டு நீங்க ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. என்கிட்டே பேசலையே.
உன்கிட்ட பேசலப்பா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். உன்னை பத்தி இவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். சாப்பிட்டியா?
இன்னும் சாப்பிடல, சாப்பிடுறேன்.
அது ஒண்ணு இல்ல ராம், என் நாத்தனாரும் இந்த கல்யாணத்து குடும்பத்தோட வருவாங்க, அவங்களுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து உன்கிட்ட ஏதாவது பேசினா
பேசுனா
நீ எதை பத்தி எதுவும் சொல்லிடாத,
எதை சொல்லிடாத?
தெரிஞ்சும் தெரியாம கேட்காதப்பா.
நீங்க மட்டும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே எதுவும் தெரியாத மாதிரி பண்றீங்க. எதுக்கு அவங்க என்கிட்ட வந்து பேசுவாங்க?
டேய் ராம், நீ பேசுறது சரியில்லை. கல்யாணம்னா நான் சொந்த பந்தங்கள் வரதான் செய்யும், நலம் விசாரிக்க தான் செய்வாங்க. நலம் விசாரிச்சா அவங்க கிட்ட நின்னு பேசதான் செய்யணும். மத்தபடி வேற ஏதாவது கேட்டா கூட பதில் சொல்லதான் செய்யணும். அதை நீ பொறுமையா பேசுனதா அவன் சொல்லிட்டு இருக்கான்.
நலத்தை மட்டும் விசாரிச்சா பொறுமையா பதில் சொல்லுவேன்.
பாத்தியாடி, இவனை கூப்பிடாத, இவன்கிட்ட எதுவும் பேசாதன்னு கேக்குறியா? அதான் உங்க முன்னாடி நம்ம அசிங்கப்படுத்த போறான் அவன்.
அமைதியா இருங்க. ராம், சித்தப்பாவை எதிர்த்து பேசாதப்பா. நாங்க எது பண்ணாலும் உன் நல்லதுக்காக தான் தெரியும். நல்லது கெட்டது எதுவுமே உனக்கு தெரியாது, தெரியற வயசும் கிடையாது. அடுத்தவங்களை பாத்துருக்கிற அவ்வளவுதான். பார்த்தவங்க எப்படியாப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு உனக்கு வயசும் கிடையாது, அனுபவமும் கிடையாது. ஆனா எங்க அனுபவத்துக்கு நாங்க தூரத்துல இருந்து நின்னு பார்த்தாலே போதும், அவங்கள பத்தி எல்லாத்தையும் சொல்லிடுவோம்.
அந்த அளவுக்கு அனுபவம் இருக்குது. சித்தப்பா அப்படியெல்லாம் எதிர்த்து பேசாத.
சித்தி, நான் எதிர்த்து பேசல. நீங்க வர சொன்னீங்க, நான் வந்து நின்னேன். நீங்க கேட்டீங்க, நான் பதில் சொன்னேன். நான் போவா?
பதில் சொல்லிட்டு போ. என் நாத்தனார் குடும்பம் வந்தா உங்ககிட்ட பேசுவியா?
யாரு என்கிட்ட பேசினாலும் நான் திருப்பி பேசதான் செய்வேன். நான் ஊமை இல்ல.
நீ ஊமையும் இல்ல, ஒண்ணும் தெரியாத பிள்ளையும் இல்லைன்னு எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. வர்றவங்கள்ட்ட ஒழுங்கா பேசுவியா?
ஒழுங்கா பேசுவியா ஒழுங்கா பேசுவியானா என்ன பேசணும்?
அவங்க பொண்ணை பத்தி கேட்பாங்க, உன்னை பிடிச்சிருக்குதுன்னு சொல்லுவாங்க.
நான் என்ன சொல்லணும்?
நான் யோசிச்சு சொல்றேன்னு சொல்லு.
நான் ஏன் அப்படி சொல்லணும்?
யோசிச்சு சொல்றேன்னு மட்டும் சொல்லு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
அவங்க பத்தி யோசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? என்னத்தை யோசிச்சு சொல்லணும்? நீங்க மேலும் மேலும் தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க சித்தி. நீங்க அனுபவசாலிங்கிறீங்க, தூரமா வரும்போதே ஆளை அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்கிறீங்க. என் மனசுல என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் ஏன் இத பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? அப்ப நீங்க அனுபவத்துல எந்த இடத்துல இருக்கீங்க?
நீ யோசிச்சு சொல்லுன்னு மட்டும் தான் சொல்றோம், அது கூட சொல்ல முடியாதா?
பொய் சொல்ல முடியாதுங்கிறேன்.
பொய் சொல்ல முடியாதா? அப்ப அவங்க கிட்ட என்ன உண்மையை சொல்ல போற? கீழே தெருவுல ஒரு சீய பிடிச்சிருக்கிறேனா மீண்டும் மீண்டும் சொல்றேன், அதுங்க நம்ம இனம் கிடையாது. அதுங்க இடத்துக்கு உண்டான குணம் வேற. அந்த குணம் என்னைக்குமே நம்மளுக்கு ஒத்து வராது. நம்ம குடும்பத்துல அதுங்களால வாழ முடியாது. வாழ வந்தாலும் வாழாதுக. அதுகளோட புத்தி அதுங்க காட்டிடுங்க. காட்டும் போது நீ தனிமரமா நிப்பல்ல, அது வேண்டான்னு தான் என் அனுபவத்துல சொல்றேன் நான்.
அவளை என்ன சொன்னீங்க? இன்னொரு வாட்டி சொல்லுங்க.
அவ மட்டும் இல்ல, அவ குடும்பமே. அதுங்க இடத்தோட பேரு அதுதான்.
நான் இன்னைக்கு சொல்றேன், என்னைக்கா இருந்தாலும் எங்க கல்யாணம் நடக்கும். ஆனா அதுக்கு உங்களை கூப்பிடவே மாட்டேன். நீங்க சொன்னீங்களே சீ, அவ என்னோட வாரிசை எடுத்துக்கிட்டு என் குடும்பத்துக்கு மருமகளா, எனக்கு பொண்டாட்டியா, இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வருவா. அப்ப நீங்க பாருங்க. ஆனா உங்களை மட்டும் நான் கல்யாணத்துக்கு கூப்பிடவே மாட்டேன். நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு நான் இனிமே கொடுக்குற மரியாதை.
நீதான் அன்பே, நீதான் அன்பே, இனி எந்த நிலவு, இனி எந்த உறவு, இனி எந்த கனவு. நீதான் அன்பே, நீதான் அன்பே, இனி எந்த